Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம வந்து டெய்ஸியுடைய டெலிவரி டைமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவள் வந்து இன்றைக்கி வந்து ரொம்பவே சாப்பிடவே இல்லை. சாப்பாடு வச்சாலும் சாப்பிடல, பால் சாதமும் சாப்பிடல, நான்வெஜ் வச்சேன் அப்பவும் சாப்பிடல. ரொம்ப டயர்டாக படுத்துட்டு இருந்தா. அப்புறம் பக்கத்தில் அங்கே பார்த்தா சுரண்டி வச்சுருந்தாங்க, தெர்மாக்கோல் ஷீட் இருக்கும், அது ஃபுல்லாக கொஞ்சம் சுரண்டி சுரண்டி வச்சுருந்தா. ஆனால் டயர்டாக படுத்துட்டு இருந்தா, எந்த இதுவுமே இல்லை, கூப்பிட்டாலும் எழுந்துக்கல, எதுவுமே பண்ணலை அவள். சரி இன்றைக்கி வந்து அவளுக்கு டெலிவரி டைம் தான் போல் இருக்குது அப்படின்னு நினச்சி அப்புறம் வயிற்றுல நான் கை வச்சு பார்த்தேன். அசைவு அப்படியே குழந்தையுடைய மூமெண்ட்டு தெரியுது, அப்படியே மேடாக எழுந்து அந்த எலும்புலாம் தெரிஞ்சிச்சு நல்லா, அந்த மூமெண்ட்டு நல்லாவே தெரிந்தது. வயிற்றுல ஒரு நாலு புள்ள தான் இருக்குன்னு நான் கெஸ் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது அவள் போட்டது எத்தனைன்ட்டு. அதனால் ஆனால் ரொம்பவே பாவமாக இருந்துச்சு. நான் திடீர்னு இவ எப்படி ஆக்ஷன் ரியாக்ட் பண்ணுவாளோ, முறைப்பாளா இல்லை அப்படின்லாம் பயமாக இருந்தது. நம்ம இப்போ தானே ஜஸ்ட்டு பாதியிலேருந்து வளர்த்த நாய், அதனால் நம்மளை நம்புமான்றது தெரியலையே அப்படின்ட்டு ஒரு பயம் எனக்குள்ளேயும் இருந்தது. ஆனால் எதுவும் பண்ணலை அவள். வயிற்றுல கை வச்சு பார்த்துட்டு எழுந்தா, ஆனால் நல்லா அமைதியாக தான் இருந்தா. அதோட சரி அவளுக்கு முடியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் ஈவினிங் ஆக ஆக என்ன ஆச்சுன்னா ஆளே காணோம். அவள் சாப்பாடு எல்லாமே அப்படியே இருக்குது. திடீர்னு இருட்டாச்சு. My evening time night ஆறு ஏழாவது ஆளே காணோம். மாடியில் போயிட்டா போல. மாடியில் போனால் மாடியில் இருந்தா, மாடிக்கு போகிறா, திரும்ப கீழே வரா, திரும்ப தெரு பக்கம் போகிறா, அதுக்கப்புறம் திரும்ப மாடிக்கு திரும்ப படிக்கட்டுக்கே போய் உக்கார்றா. அப்புறம் கொஞ்ச நேரம் வாஷிங் மிஷின் இடம் மாறி மாறி அங்கேயும் இங்கேயும் அவள் போயிட்டு பார்த்துக்கிட்டே இருந்தா. சரி அவள் குட்டி போடுறது கண்டிப்பாக போட போகிறா போலகுது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவளை பத்திரமா பார்க்கணுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன். அவள் வந்து ஆனால் அவளுக்கு பிளேஸ் வந்து செட் ஆகலை போலகுது. ரொம்பவே கஷ்டப்பட்டா. ஆனால் பாவமாக இருந்துச்சு அதுங்களை பார்க்க. நமக்குன்னா வாய் இருக்குது, நம்ம வந்து சொல்லிப்போம் கதறிப்போம். ஆனால் வாய் இல்லாத ஜீவன் அது எவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்கோம், கஷ்டமாக இருந்திருக்கும். ரொம்பவே கஷ்டமாக இருந்தது எனக்கு. அவள் முடியாமல் அங்கேயும் அங்கேயும் படுத்துக்கிட்டே இருந்தா. சரி நம்ம என்ன பண்ண முடியும், அதனால் அப்பப்போ தடவி கொடுத்துருந்தேன். தடவி கொடுத்து செல்லம் டெய்ஸிமா பட்டுமா செல்லம்னு நான் தடவி கொடுத்து அவளுக்கு கொஞ்சம் ஆறுதல் வரும் அப்படின்றதுக்காக அவள் கூட இது பண்ணியிருந்தேன். ஆனால் சாப்பாடு எதனா வச்சா சாப்பிடவே இல்லை அவள். சரி ஓகே நீ கண்டிப்பாக போட்டுடுவான்னு நினச்சி பார்த்தோம். அவளுக்கு இடம் செட் ஆகுறதுனால நான் என்ன பண்ணதுன்னு அப்புறம் மணல் வாரின்னு வந்து கொட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்து மணல் இருந்துச்சு. மணல் ஒரு அட்டை வச்சுட்டு மணல் எடுத்து கொட்டிட்டு அதில் போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவள் படுத்துக்கோன்னு சொன்னாலாம் கேட்டுப்பா. அப்புறம் அவளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்க வேணாம்னு சொல்லி லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். ஒரு பத்து மணி போல் இருக்கும், பத்தரை மணிக்கு ஒரே ஆண் கத்தனா.
அப்புறம் நாங்களும் சைலண்ட்டாக இருந்தோம். அப்புறம் பார்த்தா குட்டி அவள் கத்துன கொஞ்ச நேரத்துலேயே குழந்தைங்க குயான் குயான்னு ஒரு குட்டி நாய் கத்துற சவுண்டு கேட்டு குட்டி போட்டா அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் நாங்கள் ஜன்னல் வழியாக தான் லைட்டாக ஜஸ்ட்டு லைட் போட்டு பார்த்தோம் ஃபஸ்ட் டைமு. அப்போ வந்து ஒரு குட்டி மட்டும் கண்ணில் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் விடிய காலை எழுந்து பார்த்தேன், ஃபுல்லாகவே போட்டிருந்தா. அவள் போட்டதான் மொத்தமாக வச வசன்னு ஆறு பெற்று போட்டு வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நெகிழ்ச்சியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் ரொம்ப Daisy ரொம்ப டயர்டாக படுத்துட்டு இருந்தா. இவங்க பார்த்தா மொத்தம் ஆறு புள்ள பெற்று போட்டிருக்கா. ஆறு பிள்ளையில வந்து ரெண்டு தான் ஆண் பிள்ளை பெற்றிருக்கா, மீதி நாலுமே பொம்பளை பிள்ளை பெற்று வச்சுருக்கா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவள் ரொம்ப டயர்டாக இருக்கா. இதில் என்னென்னா அவளை மாதிரி ஒயிட் கலராக ரெண்டு குட்டி போட்டு வச்சுருக்கா. மீதி என்னன்னு தெரில. இந்த ரெண்டு குட்டியில் ஏதாவது அவளை மாதிரி பொம்பேரியன் குட்டியாக இருக்குமான்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வந்து அவளை மாதிரி தான் இருக்குது, மீதி என்னன்னு தெரியல எங்களுக்கு. வே வேறு ஜாதி நாயாக இருக்கும். அதாவது எங்கள் ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாருன்னா, அந்த போலீஸ் நாய்ங்கள்லாம் இருக்குமா அந்த மாதிரி இருக்குது அப்படின்றாரு. ஆனால் நான் என்னன்னு தெரியல, கொஞ்சம் வளர்ந்தாதான் தெரியும் எல்லாமே நாட்டு நாயா இல்லைன்னா அவளை மாதிரியா என்னன்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.